அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது தவறான நம்பிக்கைகள் தொடர் காணொலியில் பாகம் எட்டு. இந்த காணொலியில் ரஜப் மாதத்தில் பிறை இருபத்தி ஏழாம் நாள் மெஹராஜ் தினம் என்று தமிழக மக்களும் இன்னும் உலகத்தில் பலரும் ஒரு தவறான நம்பிக்கையில் பல தவறான செயல்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் இந்த காணொலியை செவியுறக்கூடிய மக்களுக்கு ரஜபு மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இஸ்லாத்திற்கு ஏதாவது ஒரு விசேஷமான நாள் இருக்கிறதா? அப்படி திருமறை குரானிலோ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ நமக்கு ஏதாவது வழிகாட்டி இருக்கிறார்களா என்பதை பற்றி சரியான முறையில் புரிந்து கொண்டு இந்த ரஜப் இருபத்தி ஏழு அன்று உங்கள் கண் முன்னால் நடக்கக்கூடிய தவறுகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் தட்டி கேட்க முடியும், தடுத்து நிறுத்த முடியும். குறைந்தபட்சம் அது போன்ற தீமையான காரியங்களில், விதகதான காரியங்களில் நீங்கள் ஈடுபடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நினைவூட்டல். அதாவது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விண்வெளி பயணம் மிஃராஜ் தினம் என்று சொல்வோம். மிஃராஜ் தினத்துடைய முழுமையான காணொலிகளை இதற்கு முன்னால் பதிவு செய்திருக்கிறோம். நம்மளுடைய சேனலில் அது இருக்குது. மேலதிக விவரங்கள் தேவையுடையவர்களுக்கு அதை பாருங்கள். இது இம்பார்ட்டண்ட்டாக இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிற இருபத்தி ஏழு என்று அது அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஃராஜ் பயணம் சென்றார்களே, அது இந்த இருபத்தி ஏழாவது நாள் அன்று தான் நடைபெற்றதா? இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். அதற்காக தான் இந்த சுருக்கமான வீடியோ. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு இரவோடு இரவாக அழைத்து செல்லப்பட்ட அற்புத நிகழ்ச்சிக்கு இஸ்ரா.
என்று பெயர். அதாவது இரவில் கூட்டி செல்லுதல் என்று சொல்லப்படும். அதன் பின்னர் பைதுல் முகத்தசு முகத்தஸிலிருந்து பைதுல் முகத்தஸிலிருந்து விண்ணுலகத்திற்கு சென்ற அற்புத நிகழ்ச்சி, அதற்கு பெயர் மெஹராஜ் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப இந்த மெஹராஜ் தினம் என்பது பலருடைய தவறான நம்பிக்கை என்னன்னு கேட்டால், இந்த மாதம் ரஜபு மாதம் இருபத்தி நாலாம் நாள் தான், இருபத்தி ஏழாவது நாள் தான் நடந்தது என்று அதற்கென்று பலவிதமான இபாதத்துகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி செய்தால் அதன் மூலம் ஏதாவது நன்மை கிடைக்குமா அல்லது பாவத்தை சுமந்து நரகத்துக்கு செல்ல வேண்டுமா என்பதை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த இஸ்ரா என்று சொல்லக்கூடிய இந்த விண்ணுலக பயணம் எந்த மாதத்தில் எந்த நாளில் நடைபெற்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மெஹராஜ் பயணம் இருக்க, இந்த பயணம் எந்த மாதத்தில் நடைபெற்றது, எந்த நாளில் எந்த தேதியில் நடைபெற்றது என்பதற்கான துல்லியமான வரலாற்று குறிப்புகள் எதுவுமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் சென்றார்கள் என்பது உண்மை. இந்த மிஃராஜ் பயணம் என்பது எந்த மாதத்தில் எந்த நாளில் நடைபெறு நடைபெற்றது என்பதற்கான துல்லியமான எந்த ஒரு வரலாற்று குறிப்புகளுமே இல்லை. எனினும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதுத்துவம் பெற்று அல்லாஹுவின் இறை தூதராக நியமிக்கப்பட்ட பின் மக்காவில் இருக்கும்போது, ஆரம்ப காலத்தில் மக்காவில் அவர்கள் இருக்கும்போது இந்த மெஹராஜ் பயணம் நடைபெற்றது என்பதை பற்றி தெல்ல தெளிவாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த திருமறை குர்ஆன் பதினேழாவது அத்தியாயம் முதலாவது வசனம், மஸ்ஜிதில் ஹரமிலிருந்து சுற்றுப்புறத்தை பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கி மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை காட்டுவதற்காக ஒரு இரவில், ஒரே ஒரு இரவில் தனது அடியாரை, அதாவது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து சென்றவன் தூய்மையானவன், அவன் செவியுறுபவன், அவன் பார்ப்பவன் என்று பதினேழாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனம் முதலாவது வசனத்தில் இந்த செய்தியை தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறான்.
இதை சரியாக நாம் உள்வாங்கி புரிந்து கொள்ள வேண்டும். மஸ்ஜிதில் ஹரம், அதாவது மக்காவில் உள்ள காபத்துல்லாவிலிருந்து அதன் சுற்றுப்புறத்தை பாக்கியமிக்கதாக நாம் ஆக்கிய, அல்லாஹுவால் ஆக்கிய மஸ்ஜிதுல் அக்ஸா வரை தனது சான்றுகளை அவர்களுக்கு காட்டுவதற்காக ஒரு இரவில் தனது அடியாரை முகமது நபியை அழைத்து சென்றவன் தூயவன், தூய்மையானவன், அவன் செவியுறுபவன், பார்ப்பவன் என்று அல்லாஹ் இந்த மிஃராஜ் பயணத்தை பற்றிய துவக்கத்தை இங்கு பதினேழு முதலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இஸ்ரா, அதாவது மிஃராஜ் என்ற வரலாற்று புகழ்பெற்ற இந்த அற்புத நிகழ்ச்சிகளில் கற்பனை சரக்குகள், கட்டுக்கதைகள் கட்டுக்கதைகள், கழிவுகள், கலப்படங்கள் அதிகமாக கலக்க பெற்று உண்மையது பொய்யது என்று இனம் பிரிக்க முடியாத அளவுக்கு பின்வந்தவர்கள் ஆக்கிவிட்டார்கள். மிஃராஜ் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே இரவில் மக்காவிலிருந்து ஜெருசலத்திற்கு, அதாவது மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லப்படுகின்ற பைத்துல் முகத்தஸிற்கு அழைத்து சென்று அதன் பிறகு அங்கிருந்து விண்ணுலகிற்கு அழைத்து செல்லப்பட்ட அற்புத பயணத்தை தான் இந்த மேற்கண்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். முதலில் காபாவிலிருந்து மஸ்ஜிதில் மஸ்ஜிதில் முகத்தஸிற்கு அழைத்து சென்று அங்கிருந்து வானுலகத்திற்கு அழைத்து சென்றதாக இந்த வசனம் கூறுகிறது. இந்த இரவின் முக்கியத்துவம் குறித்து, அதாவது ஐவேளை தொழுகை முஸ்லிம்களுக்கு ஐவேளை தொழுகை கடமைப்பட்டது இந்த மிஃராஜ் பயணத்தின் போதுதான் என்பதையும் ஏற்கனவே விளக்கியிருக்கிறோம். இதில் இம்பார்ட்டண்ட்டாக இந்த மிஃராஜ் பயணத்தில் இம்பார்ட்டண்ட்டாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, முதல் முதலாக ஐம்பது நேர தொழுகையை அல்லாஹ் கடமையாக்கிய போது அதை பெற்றுக்கொண்டு அவர்கள் திரும்பி வரும்போது வழியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து அவர்கள் என்ன நினைச்சுன்னு கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கத்தை சொல்லுவாங்க. அப்போ ஐம்பது வக்து தொழுகையை உங்கள் மக்கள் சக்தி பெற மாட்டார்கள், இந்த போன்ற மக்கள்கிட்ட நான் அதிக பாடுபட்டு பயங்கரமான கஷ்டப்பட்டிருக்கேன், அதனால் நீ அங்கே அல்லாவிடம் திரும்பி சென்று அதிலிருந்து ஏதேனும் குறைத்து தரும்படி கேளுங்கன்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. திரும்ப போவாங்க, அல்லா நாற்பது ஆக்குவான், திரும்பி வருவாங்க. திரும்பவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இடையில் மறித்து இதுவும் பத்தா, இதுவும் செய்ய முடியாது, போய் இது குறைச்சிட்டு வாங்கம்பாங்க. இப்படியே போய் போய் ஐம்பது நாற்பதாக, நாற்பது முப்பதாக, முப்பது இருபதாக, இருபது பத்தாக பெற்றுக்கொண்டு வரும்போது மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறுக்கிட்டு இதுவுமே அதிகம்தான், போய் இன்னும் குறைச்சிட்டு வாங்கன்னு திருப்பி அனுப்புவாங்க. அப்போ மீண்டும் போவாங்க. இறுதியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐந்து வக்து தொழுகையை கடமையாக்கி அந்த ஐம்பது வக்துக்குரிய நன்மைகளை இந்த ஐந்து வக்து தொழுகைக்கு தருவதாக வாக்களித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஆக ஐம்பது வக்து தொழுகையை ஐந்தாக அல்லாஹ் குறைத்துவிட்டு அந்த ஐம்பது வக்து தொழுகைக்கான நன்மைகளை இந்த ஐந்து வக்து தொழுகையை நிறைவேற்றியவர்களுக்கு அல்லாஹ் தருவதாக வாக்களித்து விட்டான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சம்பவம் நடந்தது இந்த மிஃராஜ் தினத்தில் தான். மிஃராஜ் நிகழ்வு என்பது மிக உண்மையானது, அதில் சந்தேகமே யாருக்கும் வேண்டாம். அது குர்ஆனிலும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளும் உறுதியாக கூறப்பட்டு இருக்கிறது. ஆனால் அது ரஜபு மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் நடந்தது என்பதற்கான எந்த ஒரு ஆதாரபூர்வமான செய்தியும் கிடையாது, அறவே கிடையாது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அற்புத பயணம் நிகழ்ந்த பிறகு பல ஆண்டுகள் உயிரோடு இருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஒருபோதும் இந்த ரஜபு இருபத்தி இருபத்தி ஏழை இருப பிறை இருபத்தி ஏழை சிறப்பித்து எந்த ஒரு இபாதத்துகளுக்கும் அவர்களும் செய்யலை, அவர்கள் உடனிருந்தவர் யாருக்கும் கட்டளையிடவும் இல்லை. அப்படி ஒன்ற ஒரு இதுவே கிடையாது அந்த வரலாற்றில். ஆனால் அவர்கள் ஒருபோதும் ரஜப் இருபத்தி ஏழை சிறப்பித்து நோன்பு நோற்றதாகவோ, இரவு தொழுகை நடத்துவதா நடத்தியதாகவோ, அல்லது அதை கொண்டாடும்படி மக்களுக்கு அறிவுறுத்தியதாகவோ, அல்லது அவர்களே கொண்டாடியதாகவோ எந்த ஒரு செய்தியும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் வந்த நான்கு கலிபாக்களோ அல்லது மற்ற சஹாபாக்களோ இந்த நாளை ஒரு விசேஷ நாளாக கொண்டாடப்பட்டது கிடையாது. அவர்கள் விசேஷ நாளாக கருதப்பட்டது கூட இல்லை. இஸ்ரா என்ற மிஃராஜி எப்போது நடந்தது என்பதற்கு துல்லியமான வரலாற்று குறிப்புகள் எதுவுமே இல்லை என்று குறிப்பிட்டுவிட்டு, வழக்கமாக தொன்று தொட்டு அன்று முதல் இன்று வரை தென்னகத்தில், அதாவது இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா இன்னும் பல நாடுகளில் இந்த ரஜப மாதம் இருபத்தி ஏழாவது இரவை மிஃராஜ் என்று படு விமர்சையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது எங்கே கொண்டு சேர்க்கும்?
இப்படிப்பட்ட ஒரு காரியங்களை அல்லாஹ்வும் சொல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதரும் வழிகாட்டி இருக்காமல் இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை முஸ்லீம்கள் என்ற பெயரில் இஸ்லாத்தை அறியாமல் குர்ஆன் ஹதீஸிலிருந்து மார்க்கத்தை விளங்கி கொள்ளாமல் எவனோ சொன்னான் அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு கேட்டுட்டு இந்த மாதிரி வேலையை செஞ்சாங்கன்னா இவங்க செல்ற இடம் எதுவாக இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்யும் வகையில் அற்புதமான ஒரு நபிமொழி, செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வின் வேதமாகும். அந்த அல்லாஹ்வின் வேதத்தில் இது கிடையாது. அடுத்து நடைமுறைகளில் மிகவும் சிறந்தது அல்லாஹ்வின் தூதராகிய என்னுடைய, அதாவது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். அந்த நடைமுறைகளில் இந்த கூத்து இல்லை, இப்படிப்பட்ட செயல் கிடையாது. மேலும் சொல்கிறார்கள், காரியங்களில் மிகவும் தீயது, ரொம்ப கெட்ட காரியம் மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவைகள் ஆகும். புதிதாக உருவாகக்கூடியவைகள் அனைத்துமே பிதஅத்துகள். ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் உங்களை கொண்டு சேர்க்கும் என்று எச்சரிக்கை செய்த செய்தியை நீங்க நசை என்ற நூலில் ஐயாயிரத்தி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதாவது ஹதீஸாக, நசாய் என்ற நூலில் ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த மிஃராஜ் தினம் நடந்தது உண்மை. அந்த மிஃராஜ் தினத்திலே விண்ணுலகத்திற்கு நபி மலக்கு மலக்குல் குதூஸ்ன்னு சொல்லக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அழைத்து செல்லப்பட்டு அல்லாஹுவிடன் உரையாடி இன்னும் பல காட்சிகளை எல்லாம் அகில அல்லாஹ்வின் புறத்தில் இருக்கிற மறைவான பல செய்திகளை நேரடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க செய்து அந்த விஷயங்கள் அனைத்தையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டியலிட்டு ஒவ்வொன்றாக நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது. உண்மை, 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 நூறு சதவீதம் உண்மை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த நிகழ்வு இந்த ரஜபு என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஏழாவது நாள் தான் நடைபெற்றது என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த ரஜபு இருபத்தி ஏழை நாம் தேர்வு செய்து அந்த தினத்தில் எந்த விதமான இபாதத்தும் கிடையாது என்பதை தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவைகளை நீங்கள் முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும். அதை உங்கள் கண் கொன்னால் கண் முன்னால் உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யார் செய்தாலும் இயன்ற அளவுக்கு அதை நீங்கள் தடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை உங்கள் முன் வைக்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.